Mahanadhi சீரியல்ல இனி எபிசோட்ல நம்ம nivin கிருஷ்ணாவை ஃபாலோ பண்ணாப்ல இல்லையா? இப்ப கிருஷ்ணா நேரா போய் பசுபதியோட பையன் ராகவ் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்படிங்கிறது தெரிஞ்சிடுச்சு. உடனே ஃபோன் பண்ணி நம்ம விஜய் கிட்ட சொல்லிடுறாப்ல. விஜயும் கேட்டுட்டு ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் தான் பார்த்துருக்காப்ல இல்லையா? ஸோ இப்போ எதுவுமே செய்ய வேணாம் அப்படின்னு நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா nivin கிட்ட சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவை தனியாக கூப்பிட்டு இவங்க ரெண்டு பேரும் தண்ணியை ஊற்றி கொடுத்து ஏதாச்சும் உண்மையை க கறக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணுறாங்க. நம்ம விஜய் ஓப்பனாகவே கேட்டுடுறாப்ல, நீ எதுக்காக பசுபதியோட பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த அப்படின்னு கேட்க கேட்கறதுக்கு, இல்லை என்னோட வீட்டு கேஸ் விஷயமா தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், ஸோ ப்ராப்பர்ட்டிலாம் இருக்கு இல்லையா, அதனால தான் அவங்கக்கிட்ட பேசினேன் அப்படின்னு ஏதோ சொல்லி சமாளிச்சிட்றாப்ல. மறுநாள் காலையில் ஆபீஸுக்கு போகிறாப்புல. ஆபீஸுக்கு போன உடனே வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணாவோட சர்டிஃபிகேட் எதுவுமே கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆபீஸில் சொன்ன உடனே கிருஷ்ணாவை கூப்பிட்டு உன்னோட சர்டிஃபிகேட்லாம் எங்கே, சர்டிஃபிகேட்லாம் சப்மிட் பண்ணணும், ரூல்ஸில் அப்படி தான் இருக்குது, ஏன்னா எந்த எம்ப்ளாயி நாங்கள் எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வாங்குவோம் அப்படின்னு கேட்ட உடனே சர்டிஃபிகேட்லாம் இங்கே இல்லை, எல்லாமே கத்தாரில் இருக்குது அப்படின்னு அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம கிருஷ்ணா. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரிஜினல்லாம் வேணாம், ஜெராக்ஸ் இருந்தால் கூட ஓகே தான் அப்படின்னு சொல்லி பார்க்குறாப்புல. உடனே கிருஷ்ணா திரு திருன்னு முழிக்கிறாப்புல. சரி நான் அரேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு வெளியில் போயிட்டு நேராக ராகவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி சர்டிஃபிகேட் கேட்குறாங்க, என்ன செய்யறது அப்படின்னு கேட்குறப்ப, நீ சாயங்காலம் வா, அப்பா கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு ராகவும் சொல்லிடுறாப்புல. அதுக்கப்புறம் ஒரு டூப்ளிகேட் சர்டிஃபிகேட்டை ரெடி பண்ணி எப்படியோ ஆஃபீஸில் கொடுத்துட்டாப்லையாட்டுக்கு கிருஷ்ணா. உடனே நம்ம ரா நம்ம விஜய் வந்து அந்த சர்டிஃபிகேட்லாம் எடுத்து தன்னோட ஃப்ரெண்டுக்கு அனுப்பி வச்சு இந்த சர்டிஃபிகேட் உண்மையா அப்படின்னு சொல்லி விசாரிக்க சொல்கிறாப்புல. ஸோ அவரும் வந்து செக் பண்ணிட்டு இது எல்லாமே பக்காவான ஃபேக் சர்டிஃபிகேட் தான், இப்படி ஒரு யூனிவர்சிட்டியே இல்லை அப்படின்னு உறுதிப்படுத்திடுறாப்புல. இதுக்கப்புறம் தான் தெரியுது இந்த கிருஷ்ணா ஒரு ஃப்ராடு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.